வணக்கம் மகளே. நான் இப்போது வேலை செய்யக்கூடிய நிறுவனம் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பித்த கொஞ்ச நாள்லேயே இந்த நிறுவனம் நல்ல வளர்ச்சியை நோக்கி போய்கொண்டு இருந்துச்சு. எங்களுடைய நிறுவனத்தில் செக்யூரிட்டியாக லிங்கம் அப்படிங்கிறவர் வேலை செஞ்சுட்டு வராரு. அவரை எல்லாருமே லிங்கப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. நான் அந்த அலுவலகத்தில் வேலை செய்ய தொடங்கியதிலிருந்தே அவரை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா அவர் இன்ன வரைக்கும் ஒரு நாள் கூட நான் சிரித்து பார்த்தது இல்லை. அவருக்கு வயது 65 இருக்கும். முடி தாடி எல்லாமே வெள்ளை நிறத்தில் இருக்கும். அவருடைய உடல் நலிவுற்றபடி இருக்கும். அவருடைய முகம் கொஞ்சம் தீக்காயத்தால் பாதிக்கப்பட்டது போல இருக்கும். அவருக்குன்னு ஒரு செக்யூரிட்டி ரூம் இருக்குது. அந்த ரூமில் நிறைய சாமி படங்களை வச்சுருப்பார். எந்நேரமும் கடவுளை வேண்டிக்கிட்டே இருப்பார். இங்கே நிறுவனத்துக்கு வரக்கூடிய வாடிக்கையாளராக இருக்கட்டும், எங்களுடைய நிறுவனத்தில் வேலை பார்க்கிறவர்களாக இருக்கட்டும், எல்லாருடைய பொருட்கள் எல்லாம் வாங்கி பாதுகாப்பாக வச்சுட்டு அவங்க திரும்ப போகும்போது கொடுப்பாரு. இதுவரை அவர் மீது எந்த விதமான புகாரும் வந்ததே இல்லை. நேர்மையுடைய மொத்த உருவமாகவே அனைவருமே அவரை பார்த்தாங்க. யாராவது அவரை கூப்பிட்டு ஏதாவது ஒரு வேலை சொன்னால் கூட அந்த வேலையுமே கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் செஞ்சு கொடுப்பாரு. அவரை நான் இந்த நிறுவனத்தில் முதன் முதல்ல பார்த்தபோது கொஞ்சம் கடுப்பான மனிதனாக தான் இருப்பார் போல அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவரோட பழக பழக தான் அவருடைய இயல்பை புரிந்து கொள்ள நான் தொடங்கிய போது தான் அவரை பற்றி நான் அறிந்து கொள்ளவும் எனக்கு ஆர்வமும் அதிகமாச்சு. ஒரு நாள் என் பக்கத்தில் இருந்த சக ஊழியர் கேண்டீனில் இருக்கும்போது செக்யூரிட்டியை கூப்பிட்டாரு. செக்யூரிட்டிகிட்ட எனக்கு கொஞ்சம் காஃபி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அவரும் சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போயிட்டு, ஆஃபீஸ் கிச்சனுக்குள்ளே போயிட்டு காஃபியை போட்டுட்டு கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுத்தாரு. அந்த சமயத்தில் காஃபி கேட்ட என்னுடைய சக ஊழியர் கொஞ்சம் பிஸியாக இருந்தார். அதனால் அவர் கொண்டு வந்த காஃபியை உடனே குடிக்கலை, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் கழித்து அந்த காஃபியை குடிக்கும்போது அந்த காஃபி கொஞ்சம் ஆறி போயிடுச்சு. அதனால் மீண்டும் வந்து அந்த செக்யூரிட்டியான லிங்கப்பாவை கூப்பிட்டாரு. அவரும் வந்தார். என்ன சார் அப்படின்னு கேட்டார். இல்லைப்பா, நீ கொடுத்த காஃபி ஆறிடுச்சு, மீண்டும் ஒரு காஃபி போட்டு கொடுக்க முடியுமா கேட்டார். அப்போ கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோப்பையை எடுத்துகிட்டு போய் மீண்டும் புதிதாக ஒரு காப்பியை தயாரிச்சுட்டு வெளியே வந்து முகம் சுளிக்காமல் அந்த கேட்ட சக ஊழியர்கிட்ட கொடுத்துட்டு போனார். இது அவர் எந்த அளவுக்கு முகம் சுளிக்காமல் வேலை செய்வார் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அவர் இந்த அளவுக்கு ரொம்ப அமைதியான நற்குணம் கொண்ட ஒரு மனிதராகவே இருந்தார். அதே சமயத்தில் அவர் இப்படியெல்லாம் நடந்துக்கிறத பார்க்கும்போது எனக்கு அவர் மேலே கொஞ்சம் பரிதாபமும் ஏற்பட்டுச்சு. ஏதோ அவருக்கு பிரச்சனை போல அப்படின்னு எனக்கு தோணவும் ஆரம்பிச்சு. ஆனால் அது என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியலை. எல்லாரும் சிரித்து பேசிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடத்துல செக்யூரிட்டியான லிங்கப்பா இருந்தாலும் கூட சிறிதளவு கூட அவர் வாயை சிரிக்கும்படி வச்சுக்கவே மாட்டார். அலுவலகத்தில் பலர் இருந்தனர். ஆனால் என் ஆர்வமோ செக்யூரிட்டி மீது மட்டுமே இருந்தது. அன்று என்னுடைய வேலை முடிந்து நான் ஓய்வில் இருந்தபோது லிங்கப்பா என் எதிரில் இருந்த நாற்காலியை சுத்தம் செய்து கொண்டிருந்தார்.
நான் அவரை கூப்பிட்டேன். உட்காருங்க என்று சொன்னேன். இல்லை, என்னால் இங்கு உட்கார முடியாது என்றார். என்னுடைய இருக்கை அங்கு உள்ளது. உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள், செய்து முடித்துவிட்டு செல்கிறேன் என்றும் கூறினார். ஆனால் நான் அவரிடம், ஏன் எப்பொழுதுமே சோகமாக இருக்கிறீர்கள்? சில நேரமாவது சிரிக்க வேண்டும். இது நமது உடல் நலத்திற்கு தேவைப்படும் என்றும் சொன்னேன். உங்கள் முன்பு எவ்வளோ பெரிய நகைச்சுவை நடந்தாலும் ஏன் சிரிக்கவே மாட்டேனீங்க எனவும் கேட்டேன். ஒவ்வொருவருக்கும் அவர்களின் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்கதான் செய்யும். நான் சிரிக்கிறேன் என்பதற்காக என் வாழ்க்கையில் கஷ்டமே இல்லை என்று அர்த்தமில்லை என்றும் நான் கேட்டேன். அதற்கு செக்யூரிட்டி சொன்னார், நான் பேசிய வார்த்தைகளை கேட்டுவிட்டு ஆழ்ந்த மூச்சை இழுத்து முகத்தில் மெல்லிய புன்னகையை வரவைத்து கொண்டு, சார், சிரித்து விளையாடும் நாட்கள் உங்களுக்கு, என்னுடைய வாழ்க்கையோ முடிந்துவிட்டது என்று சொல்லிவிட்டு தன்னுடைய கேபினுக்கே செல்லவும் முற்பட்டார். அப்போது என்னுடைய மனதில் ஒரு யோசனை வந்து அவரிடம் சொன்னேன், அப்படியென்றால் ஒருவனுக்கு வயதாகிவிட்டால் அவன் சிரிப்பதை விட்டுவிட்டு வாழ வேண்டும் என்பதா என நான் அவரிடம் கேள்வி கேட்டேன். கொஞ்சமாவது மற்றவர்களுடன் சேர்ந்து சிரியுங்கள், அரட்டை அடியுங்கள், மனமிட்டு பேசுங்கள் என்றும் நான் சொன்னேன். ஓகே சார் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய கேபினுக்கு சென்று விட்டார். பலமுறை நான் அவரிடம் என்னதான் பிரச்சனை என்பதை கேட்கவும் முயற்சித்தேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏதாவது பணம் தேவைப்படுகிறதா? இல்லை ஏதேனும் சிக்கலா? உண்மையை சொன்னால் என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்வேனே என்று நான் பலமுறை அவரிடம் கேட்டதும் உண்டு. ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் சொல்லும் போதெல்லாம் அவர் எனக்கு நன்றி சொல்லிவிட்டு நகர்ந்து செல்லதான் முயற்சி செய்வார். திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை நான் அழுத்தி அழுத்தி கேட்டபோது அவருக்கு கொஞ்சம் கோபம் ஒரு நாள் வந்தது. சார், எனக்கு ஒன்றும் டென்ஷன் எதுவும் இல்லை. நீங்கள் நல்ல வேலையில் நல்ல பதவியில் இருக்கிறீங்க, சந்தோஷமாக இருங்க. நானும் நன்றாக தான் உள்ளேன். வேலை முடிந்தால் வீட்டுக்கு கிளம்புங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதில் ஏன் நீங்கள் தலையிடுறீர்கள் என்று எனக்கு புரியவில்லை என்று என் முகத்தில் அடித்தபடியே பேசிவிட்டார். அவருடைய குணமும் நடந்து கொள்ளும் விதமும் எனக்கு மிகவும் பிடித்து போனதால் அவரை பற்றிய ஆர்வம் அதிகரித்து தெரிந்து கொள்ள நான் முயற்சி செய்து கொண்டே இருந்தேன். ஆனால் அவர் அவ்வாறு பேசிய பின்பு, சரி, இனி இதுமேல் கவனம் செலுத்த வேண்டாம் என நான் நினைத்தேன். இருந்தாலும் அவர் மீது கொண்ட பரிதாபம் மற்றும் ஒரு விதமான அன்பு அவருக்கு வாழ்க்கையின் ஒரு அர்த்தத்தை கொடுக்க வேண்டுமென்று என்னை தூண்டியது. மனசோர்வடைந்த அவருக்கு என்ன பிரச்சனை என்பதை அறிந்து அதை தீர்த்து வைக்க வேண்டுமென்று ஒவ்வொரு நாளும் என்னுடைய மனம் என்னை தொந்தரவு செய்து கொண்டே இருந்தது. மறுபடியும் அடுத்த நாள் அலுவலகத்திற்கு விடுமுறை என்பதால் செக்யூரிட்டியும் தன் வீட்டிற்கு சென்றார். அவர் போவதை பார்த்ததும் நானும் அவரை அவருக்கு தெரியாமலேயே பின்தொடரவும் ஆரம்பித்தேன்.
ஒருவருக்கு தெரியாமல் பின்தொடர்வது தவறு என்பதை நான் அறிவேன். ஆனால் என் எண்ணமோ நல்ல விஷயத்துக்காக இது செய்தது. எனவே தவறு இல்லை என்று என் மனதை நான் ஆறுதல் படுத்தி கொண்டு அவரை பின்தொடர்ந்தேன். அவர் எங்கு வாழ்கிறார், அவருடைய வீட்டு சூழல் என்ன, எந்த நிலையில் அவர் இருக்கிறார், குடும்பத்தில் ஏதேனும் அவருக்கு பிரச்சனையா என்ற விஷயங்கள் அனைத்தையுமே இன்று கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நம்பிக்கையோடு அவரை நான் பின்தொடர்ந்து சென்றேன். அதிக தூரம் அவர் நடந்தே சென்றார். எனக்கு தான் மூச்சு வாங்கியது. ஆனால் 60 வயதாகியும் அவருக்கு மூச்சு வாங்கவில்லை. அந்த வயதிலும் கூட அவர் அவ்வளவு சுறுசுறுப்பாக நடந்து சென்றார். சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு கடவுளை வணங்கியபடியே நடந்து சென்று கொண்டு இருந்தார். ஆரம்பத்தில் ஒரு சில மக்கள் கூட்டம், சாலைகள் மற்றும் கடைகளும் இருந்தது. படிப்படியாக அவர் செல்லும் இடத்தில் மக்கள் கூட்டம் குறையத் தொடங்கியது. பின்னர் ஏழை மக்கள் வசிக்கும் ஒரு சிறிய கிராமம்தான் தொடங்கியது. இந்த கிராமத்தில் அவர் ஒரு தெருவில் நுழைந்தார். நானும் அவர் பின்னாலேயே சென்றேன். அங்கு ஒரு வீட்டிற்குள் சென்றார். கதவு அப்படியே திறந்து கிடந்தது. வீட்டின் தாப்பால் உடைக்கப்பட்டிருந்தது. எனவே நான் வீட்டிற்குள் சென்று முற்றத்தில் நின்று கொண்டிருந்தேன். அவரை தவிர வேறு யாரும் அங்கு இல்லை என்பதைப் போல அந்த வீடும் மிகவும் அமைதியாக இருந்தது. அவர் என்னை பார்த்து விட்டார். பிறகு அவர் தன்னுடைய வீட்டில் அந்த வீட்டில் முற்றத்தில் வைக்கப்பட்டிருந்த பானைகளின் அருகே சென்று தண்ணீரை எடுத்து கொண்டு வந்து என்னிடம் குடிக்க கொடுத்தார். காரணம், நான் வேக வேகமாக ஓடி வந்ததால், அவரை பின்தொடர்ந்து வந்ததால் எனக்கு வேர்த்து விறுவிறுத்து இருந்தது. அப்போது தண்ணியை கொடுத்துவிட்டு அவர் கேட்டார், மகனே, ஏன் என்னை பின்தொடர்ந்து வந்திருக்கிறாய்? என்னதான் வேண்டும் உனக்கு என்றும் கேட்டார். நானும் சிரித்து கொண்டே அவரை பார்த்து, உங்களை சந்தித்து உட்கார்ந்து ஒரு 10 நிமிஷம் உங்களுடன் அமைதியாக பேச வேண்டும், ப்ளீஸ் என்று நான் கெஞ்சினேன். நான் சொல்வதை கேட்ட அவரோ என்னை நிதானமாக பார்த்துவிட்டு, என் வாழ்க்கையின் ரகசியத்தை என்னிடமிருந்து பறிக்கும் வரை நீ என்னை விட்டு ஓயமாட்டாய் போல தெரிகிறதே என்றும் கூறினார். ஆமாம் லிங்கப்பா, நீங்கள் ஏன் இவ்வளவு மன உளைச்சலில் இருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சே ஆக வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன விஷயம் உங்களை மிகவும் பதட்டமாக்குகிறது என்பதையும் நீங்கள் சொன்னால்தானே நான் இந்த இடத்தை விட்டு நான் செல்வேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப விடாப்படியாக இருந்தேன். அவர் கையில் இருந்த தண்ணீரை என்னிடம் கொடுத்து கொண்டு, என் கடந்த காலத்தை அறிந்து என்னதான் செய்ய போகிறாய், சரி சொல்கிறேன் என்று அவர் பேச ஆரம்பித்தார். அப்போது அவர் ஒரு ஆழமான மூச்சை இழுத்துவிட்டு, பல ஆண்டுகளுக்கு முன்பு உருவான காயம், மீண்டும் அதை கிளறுகிறேன் என சொல்லி அவர் என்னிடம் முழு நிகழ்வையும் சொல்ல ஆரம்பித்தார். பல வருடங்களுக்கு முன்பு வட இந்தியாவின் ஒரு இடத்தில் நான் செக்யூரிட்டி வேலை செய்து வந்தேன். விபச்சார விடுதியில் இருந்து தப்பித்து ஓடி வந்த ஒரு பெண் என் வீட்டிற்குள் தஞ்சமடைந்தாள். அந்த பெண் மிகவும் ரொம்ப அப்பாவி. அது போன்ற பல பெண்கள் அந்த விடுதியில் கடத்தப்பட்டு அவர்கள் வாழ்க்கை சீரழிக்கப்படுவதாக இருந்த அந்த உண்மையை அந்த பெண் என்னிடம் கூறினாள். மேலும் அந்த விடுதியை நடத்தி வருவது நகரின் பிரபலமான ஒரு ரவுடி எனவும் நான் அறிந்தேன்.
அப்போது நான் மிகவும் இளம் வயது பையன். என்னை சார்ந்தவர்கள் என்று யாரும் இல்லை. ஆதலால் உயிரை பற்றி நான் அச்சம் எதுவும் எனக்கு அப்போது இருக்கவில்லை. துணிந்து நான் அவர்களை எதிர்த்து விடலாம் என்று தான் நினைத்தேன். ஆனால் நான் அவ்வாறு சொல்லி கிளம்பி செல்கையில் அந்த பெண் என்னை தடுத்து நிறுத்திவிட்டார். அவர்களை எதிர்த்து காவல்துறையிடம் சொன்னால் கூட அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று அவர்களுக்கு நன்றாகவே தெரியும் என்றும், நான் இருக்குமிடம் தெரிந்தால் அவர்களை பற்றி ரகசியம் முழுவதும் தெரிந்துவிடும் என்பதால் என்னை அழிப்பதற்கே அவர்கள் இந்நேரம் படையெடுத்து தேடிக்கொண்டிருப்பார்கள் என்றும் அந்த பெண் கூறினாள். அவள் சொன்னபடியே வீட்டுக்கு வெளியே இரண்டு பெரிய ரவுடிகள் வந்து நின்றார்கள். அவர்களுடன் சண்டையிட்டு அவளை நான் காப்பாற்றினேன். உண்மையிலேயே அவள் மிகவும் அப்பாவி. அந்த அப்பாவி பெண்ணின் வாழ்க்கையை அழிப்பதற்காக சதி நடக்கிறது, முழு மூச்சில் நடக்கிறது என்று வேதனைப்பட்டு வேறு ஒரு இடத்திற்கு பாதுகாப்பாக அந்த பெண்ணை அழைத்து சென்றுவிட ஆசையும் பட்டேன். ஆனால் அன்று இரவோ அவள் தற்கொலைக்கு முயற்சி செய்தாள். அவளை தடுத்து நிறுத்தி எதற்காக இப்படி ஒரு முடிவை எடுத்தாய் என்று நான் கேட்டேன். அதற்கு அவளோ, இது போன்ற ஒரு இடத்திலிருந்து வந்த எனக்கு எதற்கு ஒரு வாழ்க்கை என்றாள். தப்பித்தால் போதுமென்று ஓடி வந்தேன். ஆனால் நான் உயிருடன் வாழ்ந்தால் என்னை மக்கள் எப்படி பார்ப்பார்கள்? எனக்கென ஒரு வாழ்க்கை வேண்டுமா என்ன என்றும் அவள் கூறினாள். நான் அமைதி காக்க என்னை காப்பாற்றியதற்கு நன்றி என்றும் நான் விடைபெறுகிறேன் என்றும் கூறினார். நாளை காலை இந்த இடத்தை விட்டு நான் செல்கிறேன் என்றும் கூறினார். சரி, எதுவாயினும் நாளை காலை பார்த்து கொள்ளலாம், இப்பொழுது போய் தூங்கு என்றேன். அவசரப்பட்டு எந்த ஒரு தவறான முடிவையும் எடுக்கக்கூடாது எனவும் அவரிடம் சொல்லிவிட்டு இரவு தூங்கவும் சென்றேன். ஆனால் தூக்கம் என் கண்களை விட்டு வெகு தொலைவில் இருந்தது. அறியாத அப்பாவி அவள். அவளுக்கு நடந்தது வெறும் விபத்து தான். அவளுடைய மனதில் இருந்து சிந்தித்து பார்த்தேன். ஒன்றும் அறியாத ஒரு நல்ல பெண்ணை அபாண்டமாக பழி சொல்லி வாழ்க்கையை அழிக்க நினைப்பது எவ்வளவு பெரிய குற்றம் என்று யோசித்தேன். இந்த நிலையில் இருக்கும் அவளை திருமணம் செய்து கொண்டு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுப்பது ஒன்றும் தவறில்லை எனவும் எனக்கு தோணியது. இவ்வாறு எனக்கு நானே பேசிக்கொண்டு உறுதியான ஒரு முடிவினையும் எடுத்தேன். மறுநாள் காலை அவளை நான் திருமணம் செய்து கொள்வதாகவும் கூறினேன். அவளும் அதை கேட்டு மகிழ்ந்து நன்றி நிறைந்த கண்களால் என்னையும் பார்த்தாள். நாங்கள் இருவரும் திருமணம் செய்தும் கொண்டோம். ஆனால் அங்கு இருக்கும் ரவுடிகளால் எங்களுக்கு மீண்டும் மீண்டும் தொந்தரவு ஏற்பட்டதால் நாங்கள் வேறு ஒரு இடத்திற்கு குடியும் பெயர்ந்தோம். அது ஒரு அழகான ஊர். அதுவும் வட இந்தியாவில் தான் இருந்தது. அந்த கிராமத்தில் கூர்க்காவாக நான் இருந்தேன். ஊரில் அனைவருமே எங்களுடன் நன்றாகவும் பழகினார்கள். அப்படியே எங்களுடைய வாழ்க்கையும் நல்லபடியாக நகர்ந்தது. எங்களுக்கு ஒரு மகனும் பிறந்தான். என் மகன் மற்றும் மனைவி இருவருமே எனக்கு என் உயிரை விட முக்கியம். நான் அவர்களை மிகவும் நேசித்தேன். நன்றாக வாழ்க்கையும் சென்று கொண்டிருக்க மீண்டும் அந்த ரவுடிகளின் கூட்டம் எங்களை கண்டுபிடித்து விட்டது. அவர்களை எதிர்ப்பதற்கு என்னிடம் தைரியம் இருந்தது. ஆனால் அந்த ரவுடிகள் நேரடியாக என்னிடம் மோத திறமை இல்லாததால் வேறு விதமாக விளையாட்டை தொடங்கினார்கள்.
என் மனைவி ஒரு விபச்சார விடுதியிலிருந்து வந்தவர் என்றும் அவள் வந்ததால் அந்த ஊருடைய புனிதமே கெட்டு விட்டதாகவும் அந்த கிராமத்தில் இருந்த அனைவரிடமும் சொல்லி வெறுப்பை உருவாக்க திட்டமிட்டார்கள். நான் அந்த ஊருக்காக என் உயிரையும் துச்சமென நினைத்து காவல் காத்தேன். அவ்வாறு நான் காவல் காத்ததை உணர்ந்த சிலர் எனக்கும் ஆதரவாக பேசினார்கள். ஆனால் ஒரு பகுதி மக்கள் புனிதம் கெட்டுவிட்டது என்று பேச அவருடன் சேர்ந்து அந்த ரவுடிகள் கூட்டம் இரவு நேரத்தில் எங்களை தாக்கவும் ஆரம்பித்தது. நான் என் மகனுடன் சேர்ந்து வேலையில் இருந்தபோது எனது மனைவியை கொலை செய்ய திட்டமிட்டனர். குடிசைக்கும் தீ வைத்தனர். என் கண் முன்னே எனது மனைவி எரிந்து சாம்பலாவதை பார்த்ததும் என்னால் ஒன்றும் செய்யவும் முடியவில்லை. அவள் இறந்ததை பார்த்தவுடன் என் உலகமே முடிந்துவிட்டது என்றும் நான் நினைத்தேன். கொஞ்சம் மூச்சு இருக்கும்போது நீ நம் மகனை எடுத்துக்கொண்டு ஓடிவிடு என்று எச்சரித்து நம் மகனை காப்பாற்றிவிடு என்று கத்திக்கொண்டே தன்னுடைய உயிரையும் விட்டார். நான் என் மகனுக்காக அங்கிருந்து ஓடி வந்தேன். ஆனால் என் மனைவி கண்முன்னே எரிவது மட்டும் என் கண்களில் இருந்தது. அவருடைய மனதை நான் படித்த பின்பு தேவதையின் உருவமாக அவளை நான் கண்டேன். அந்த தேவதையை என் கண்முன்னே எரிந்து விட்டார்கள். நான் என் மகனை என் மார்பில் வைத்து கொண்டு நகர்ந்தேன். சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் தப்பித்து விடலாம் என்பதால் ஒதுக்குப்புறமான இடத்தில் பதுங்கியிருந்தோம். நான் ஒரு குழந்தையைப் போல அழுதேன். என் மகன் தனது தாயை நினைத்து சத்தமாக அழுதான். வேறு வழியின்றி என் மகனையாவது காப்பாற்ற வேண்டும் என எண்ணி ஊரை விட்டு போக முடிவும் செய்தேன். அடுத்த நாள் கிராமத்தை விட்டு வெளியேறினேன். ஆனால் அந்த கூட்டம் எங்களை விடவில்லை. அத்தனை பேர் எதிர்த்து நின்றிருக்க நானும் என் மகனும் தனியாக நின்றோம். அங்கிருந்தவர்கள் என் மனைவியை பற்றி தொடர்ந்து தவறாக பேசிக் கொண்டிருந்தார்கள். எனக்கு கோபம் கடுமையாக வந்ததால் மீண்டும் ஒரு முறை என் மனைவியை பற்றி தவறாக பேசினால் பேசும் ஒருவரையும் உயிருடன் விடமாட்டேன் எனவும், பொறாமை, வெகுளி, பேராசை, நன்றி மறக்கும் குணம் என்ற கேடுகட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் என் முன்னே பலர் இருக்க, அப்பாவியான என் மனைவியோ விபச்சார கூட்டத்திற்குள் நுழைந்து வெளிவந்தது ஒன்றும் பெரிய தவறில்லை. இவ்வாறு சொல்லி அங்கிருந்த ரவுடிகளை முறைத்தபடி நானும் என் மகனும் வெளியேறினோம். என் மகனை ஒரு வீட்டில் தங்க வைத்துவிட்டு அந்த விபச்சார கூட்டத்திற்கு ஒரு முடிவினை கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்தேன். அங்கு சென்று அங்கிருந்த ரவுடிகளை எல்லாம் அடித்து மேலும் பல அப்பாவி பெண்களையும் நான் காப்பாற்றினேன். ஆனால் நான் திரும்ப வீட்டிற்கு வந்து பார்த்தபோது எனது மகனை காணவில்லை. நான் என் மகனை கண்டுபிடிக்க கடுமையாக முயற்சியும் செய்தேன். ஆனால் அவன் எங்கும் கிடைக்கவில்லை. யாரோ வந்து உங்கள் மகனை கடத்திவிட்டு சென்றதாகவும் அங்கிருந்தவர்கள் சொன்னார்கள். உங்கள் மகன் அந்த ரவுடிகளால் கொலை செய்யப்பட்டதாக கூட இருக்கலாம் என்றும் சிலர் கூறினார்கள். அங்கிருந்த ஒரு சிலர், அவர் உயிரோடு இல்லை என்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? அந்த மக்கள் உங்களை கொன்று விடுவார்கள் என்று சொல்லவும் ஆரம்பித்தனர்.
அவர்கள் என்னை வலுக்கட்டாயமாக அவருடன் அங்கிருந்து அழைத்தும் சென்றனர். நான் அவனை உடன் வைத்திருந்தால் இழந்திருக்கவே மாட்டேனே. என் மனைவியின் இறுதி ஆசையை நிறைவேற்ற முடியாத அப்பாவியும் ஆனேன். இந்த மனக்குழப்பம் என்னை தினமும் தின்று கொண்டிருக்கிறது. நான் என் மகன் மற்றும் மனைவி நினைவாக நாளுக்கு நாள் இறந்து கொண்டிருக்கிறேன். என் மகன் உயிருடன் இருந்தால் அவன் எங்கிருந்தாலும் நலமாக இருக்க வேண்டும். எப்படியாவது ஒரு அதிசயம் நடந்து அவன் மீண்டும் கிடைக்க வேண்டும் என்று தினமும் பிரார்த்தனை செய்து வருகிறேன். அவன் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் நான் என் மனைவியுடன் அங்கேயே இறந்தும் போயிருப்பேன். ஆனால் இந்த வயதான தந்தையை அவர் ஒரு நாள் சந்திப்பார் என்ற நம்பிக்கையில்தான் அவனுக்காக நான் காத்திருக்கின்றேன். இதையெல்லாம் சொல்லிக்கொண்டே லிங்கப்பா அழவும் தொடங்கினார். அப்பொழுது அவரது கண்களில் இருந்த கண்ணீர் வழிகிறது. அவரது கண்களுக்கு முன்னால் அவரது மனைவி எரிக்கப்பட்டதைப் போல அவரிடமிருந்து மகன் காணாமல் போன ஒரு துன்பம் நடந்தால் எல்லோரும் இப்படிதான் இருப்பார்கள். அவர் அழுவதை பார்த்து அவரை கட்டிப்பிடித்து, நீங்கள் எந்த ஊரில் இருந்தீர்கள்? உங்கள் வீடு இருந்த இடத்தின் பெயர் என்ன என்று கேட்கவும் நான் ஆரம்பித்தேன். அதற்கு அவரோ கிராமத்தின் பெயர் பண்டிட் சோலா என்று சொல்ல ஆரம்பித்தார். இதை கேட்ட நான், உங்கள் வீட்டுக்கு பின்னால் ஒரு குளத்தில் ஒரு பொன் மூழ்கி கொண்டிருந்தால் ஒருவர் அவளை காப்பாற்றினார். காப்பாற்றியது யார் என்று தெரியுமா என்று கேட்டேன். இதை கேட்ட அவர் உடனடியாக கண்ணீரை துடைத்து, ஆம், நான் தான் அந்த மனிதர். நான் தினமும் என் மனைவியுடன் தண்ணீர் கொண்டு வர செல்லுவது வழக்கம். ஒரு நாள் தண்ணீர் நிரப்பச் சென்றபோது 5 அல்லது 6 வயதுடைய ஒரு சிறுமி தண்ணீரில் மூழ்குவதை பார்த்தேன். நான் வேகமாக தண்ணீரில் குதித்து அவளை காப்பாற்றினேன் என்றார். ஆனால் இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் என்றும் கேட்டார். நான் சிரித்து கொண்டே அவரிடம் சொன்னேன், எனக்கு உங்கள் மகனை தெரியும் என்று. அவர் வேதனையுடன், என்ன சொல்கிறாய்? என் மகனை உனக்கு எப்படி தெரியும்? என் மகனை உனக்கு தெரிந்தால் அவன் எங்கே இருக்கிறான் என்பதை ஏன் நீ இன்று வரை என்னிடம் சொல்லவில்லை என்றும் கேட்டார். அவரின் பேச்சை கேட்ட நான், லிங்கப்பா, நீங்களும் உங்களின் இந்த கதையும் எப்போதுதானே என்னிடம் சொல்கிறீர்களே. இதை ஆரம்பத்திலே நீங்கள் என்னிடம் சொல்லியிருந்தால் நான் உங்கள் மகன் எங்கே இருக்கிறான் என்று சொல்லியிருப்பேனே என்று கூறவும் ஆரம்பித்தேன். என் வார்த்தைகளை கேட்ட அவர், அப்படியானால் என் மகன் எங்கே இருக்கிறான் என்று சொல்லுங்கள். என் மகனை உனக்கு எப்படி தெரியும்? அவன் எங்கே உனக்கு எப்படி அவனை தெரியும்? அவன் எங்கே இருக்கிறான் என்று சொல்லுங்கள் என சொன்னார். நான் அவரிடம், உன் மகனுடைய சிறிய வயது புகைப்படம் என்னிடம் உள்ளது. அதை நான் காட்டுகிறேன். அவன்தானா என்று பார்த்து சொல்வாயா என்றேன். அவருக்கு மிக்க மகிழ்ச்சி. இதயம் மிக வேகமாக துடித்தது. முகத்திலும் வியர்வை வழிந்தது. ஆமாம், சீக்கிரம் வாங்க, உங்கள் மகனின் போட்டோவை நான் காட்டுகிறேன் என்று சொன்னேன். இந்த விஷயங்கள் எல்லாமே உனக்கு தெரிந்து உள்ளதால் நிச்சயம் என் மகனையும் உனக்கு தெரியும் என்று கூறிய அவரை அழைத்து கொண்டு என் வீட்டிற்கு நான் கிளம்பினேன்.
வீட்டிற்கு வந்தபோது என் மனைவி ஹாலில் அமர்ந்திருந்தாள். ஒவ்வொரு பொருளையும் பார்த்தபடி, எங்கே என் மகனின் புகைப்படம்? தாமதிக்காதே, சீக்கிரம் காட்டு. என் மகனை சந்தித்த பின்புதான் இந்த மூச்சு நிற்கும் என்று கூறினார் லிங்கப்பா. நான் அவரை ஆறுதல் படுத்தி என் மனைவி அபியை அழைத்தபோது, ஏன் மனைவியை அழைக்கிறாய்? சீக்கிரம் மகன் போட்டோவை காட்டு, அவன் இருக்கும் இடத்தை சொல் என்றும் கூறினார். என் மனைவி ஆரம்பத்தில் கொஞ்சம் குழம்பியும் போனாள். ஆனால் நான் சொன்ன பிறகு அவள் ஹாலுக்கு வந்து அவரிடம் வணக்கமும் சொன்னாள். லிங்கப்பா, உனக்கு இவளை தெரிகிறதா என்றேன். புரியாத கண்களால் பார்த்த அவரிடம், இவள் அபிநயா, நீங்கள் குளத்திலிருந்து காப்பாற்றிய அந்த சிறுமி என்றும் கூறினேன். என் வார்த்தைகளை கேட்டு அவர் முகம் வாடி அதிர்ச்சியில் அவளை பார்க்க ஆரம்பித்தார். என் மனைவியும் ஆச்சரியத்துடன் அவரை பார்த்து கொண்டிருந்தார். அவர் எழுந்து, அப்படியா, நான் காப்பாற்றிய அந்த பெண்ணா? ஆனால் அவள் இங்கே எப்படி இருக்கிறார் என்றும் கேட்டார். நான் எழுந்து அவர் காலடியில் அமர்ந்தேன். அடுத்த கணம் நான் அவருடைய கையை என் கையால் எடுத்துக்கொண்டு, என்னை தெரிந்து கொள், நான் யார் என்று என்றேன். அவர் என்னை பார்க்க தொடங்கினார். என் கண்கள், என் முகபாவனைகள், என் கைகள் என அவர் இதய துடிப்பு அதிகரிக்க தொடங்கியது. கடவுளே, நீங்கள் யார் என்று உண்மையை சொல்லுங்கள், அப்போதுதான் என் இதயம் மீண்டும் துடிக்க ஆரம்பிக்கும் என்றார். நான் அவர்களை கட்டிப்பிடித்து அழுது கொண்டே சொன்னேன், அப்பா, நான் தான் உங்கள் விக்ரம். 30 ஆண்டுகளுக்கு முன்பு உங்களை பிரிந்து உங்கள் மகன் விக்ரம் என்றேன். என் வார்த்தைகளை கேட்டவுடனே அவர் அதிர்ச்சி அடைந்து, என் மகனா? அவர் கண்ணீர் நிரம்பிய கண்களால் என்னை பார்த்தார். பிறகு என்னை அவருடைய மார்போடு அணைத்து கொண்டு சத்தமாக அழவும் ஆரம்பித்தார். இத்தனை வருடங்களாக என் தந்தை என் நினைவிலேயே அழுது கொண்டிருந்தார். ஆனால் இன்று அவரது கண்ணீர் என் நினைவலையில் ஓடுகிறது. இன்று கண்களில் இருந்து வந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீர். காத்திருப்பின் பலனும் அது. ஆனால் நீ எப்படி இங்கு வந்தாய் என்று அழுது கொண்டே கேட்டார். அவரிடம் சொல்ல ஆரம்பித்தேன். நீங்கள் என்னை அந்த வீட்டில் விட்டு சென்ற பிறகு ரவுடிகள் என்னை தேடி வந்தார்கள். நான் மிகவும் பயந்து கிடந்தேன். வீட்டின் ஜன்னலிலிருந்து வெளியே குதித்தேன். நான் வெளியே வந்ததுமே அபியின் தந்தைதான் என்னை பார்த்தார். அவர் மகள் உயிரை காப்பாற்றியதற்காக அனுதாபமும் கொண்டார். அவர் என் கையை பிடித்து அவரது வீட்டிற்கு அழைத்து சென்றார். அவருடைய அப்பா உங்களை நிறைய தேடினார். ஆனால் நீங்கள் கிடைக்கவில்லை. எல்லாம் சரியாகும் வரை அவருடைய அப்பா என்னை அவங்க வீட்டிலேயே வைத்தும் கொண்டார். அவரது மகள் அபிக்கு என்னை திருமணமும் செய்து வைத்தார். அவரும் சில வருடங்களில் இறந்து போனார். நாங்கள் இருவருமே தமிழ்நாட்டிற்கு வந்து செட்டிலும் ஆனோம். இங்கு வந்த பிறகு நாங்கள் உங்களை பல இடங்களிலும் தேடினோம். யாரும் உங்களை அறியவும் இல்லை. பின்னர் நான் இந்த ஊருக்கு வந்து இந்த அலுவலகத்தில் வேலை செய்யவும் ஆரம்பித்தேன். உங்கள் பெயர் லிங்கப்பா என்று அலுவலகத்தில் அழைப்பதால் நிஜ பெயர் யாருக்கும் தெரியவில்லை. மேலும் உங்கள் முகம் தீக்காயங்கள் மற்றும் தழும்புகளுடன் முற்றிலுமாக மாறிவிட்டதால் அடையாளமும் தெரியவில்லை. ஆனால் உங்களை பார்க்கும் போதெல்லாம் என் மனசுல ஒரு பாசம் என்னை அறியாமலேயே வந்தது.
உன்னோட ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும்னு, அதனால தான் உன் வீட்டுக்கு வந்தேன் என்றும் சொன்னான். என் தந்தை என்னிடம் இருந்து இந்த உண்மையை கேட்டதுமே அழவும் தொடங்கினார். என்னையும் அபியையும் அணைத்தும் கொண்டார். பிறகு அப்பாவிடம் இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியையும் சொன்னேன். அப்பா, உங்களுக்கு மனோகர் என்ற ஒரு பேரனும் உள்ளான். அவன் பள்ளிக்கு போய்விட்டான், இப்போது வந்துவிடுவான் என்று. இதை கேட்ட அப்பாவின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. நான் அப்பாவை வேலையை விடவிடச் சொன்னேன். அவரை வீட்டில் வைத்து கவனித்துக் கொள்ளவும் ஆரம்பித்தேன். ஆனால் இன்றும் எங்கள் வாழ்க்கையில் ஒரே ஒரு குறை மட்டுமே இருந்தது. அது என் தாய் என்னும் தெய்வம் இல்லாததுதான். மனதளவில் மிகவும் வலிமையான சிங்கப்பெண் அவள் இல்லாததுதான் அந்த குறையே.